பெருசாக ஆகலையா?
ஆஹா, பிரசவம் இன்னும் ஆகலை.
எப்போ டேட்டு சொல்லியிருக்காங்க?
இருபத்தி எட்டு
அடுத்த மாதம் இருபத்தெட்டு.
இந்த மாதம் இந்த மாதம்.
இந்த மாதம்.
என்னடா தம்பி வாங்கின? பூரியா? மக்களே, இங்கே ஜிஹெச்சுக்கு வந்து நான் ரொம்ப பேஷண்ட் ஆகிட்டேன். இந்தா இந்தா வரேன் வரேன். வீடியோவும் எடுக்க முடியல, ஒரு மயிரும் எடுக்க முடியல. நான் போய் ஓபியில் சீட்டு வாங்கி நான் முதல்ல அட்மிட் ஆகணும். ஐயோ, டாக்டர் விடவும் மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. எனக்கும் இங்கே வந்து தூக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் பேஷண்ட் ஆகிட்டேன் பார்த்துக்கோங்க. எனக்கு ரெண்டு மூணு நாளாக எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் பேச முடியல, முழிக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. எம்மா நொம்மான்னு. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் கேட்டிருக்கேன். இன்றைக்கி டிஸ்சார்ஜும் பண்ண முடியாதுன்ட்டாங்க பாப்பா இருக்க நிலமையில. எனக்கு வேற வயிற்றால வாந்தியாக போகுதுமா, எனக்கும் வேற போகுது. காற்று வேற சரியாக வரமா, என்ன பண்ணுறது? ஏன் நம்ம இதெல்லாம் பார்த்தா நம்ம பிள்ளைய காப்பாற்றணுமா வேணாமா? அதனால் என் பிள்ளைக்காக நான் எம்புட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணுமா அம்புட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நானும் மக்களோட மக்களாக கலந்து நானும் ஜாலியாக பேசிக்கிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒரு சுச்சுவேஷனில் வந்திருக்காங்க, கிரிட்டிக்கலாக இருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் காமெடியும் நானும் பண்ணிவிட்டு அவங்க என்ன மனசு தேத்த, நான் அவங்கள மனசு தேத்த, இப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் எல்லாம் ஜாலியாக உக்காந்துக்கிட்டு, ஜாலியானா மனசுக்குள்ளே இருக்கிறத வெளியில் காட்டிக்காமல் அடுத்த பொண்ணு அடுத்த பொண்ணோட அட்டண்டர்கிட்ட நான் வந்து மனசை தேற்றி விட, அவங்க நம்ம பொண்ணை நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, இப்படியே தான் ஓட்டிக்கிட்டு இருக்குது பொழப்பு அஞ்சாறு நாளாக. எனக்கு நான் போய் ஓபியில் போய் சீட்டு வாங்கி நான் போய் ரெண்டு ஊசி போய் போடணும். நான் இங்கே பாருங்கள், யாரையுமே விடலை, என்னைய மட்டும்தான் விட்ருக்காங்க. நான் மட்டும்தான் உக்காந்துருக்குறேன் இங்கே ஹாலில். சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி உங்கள்கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் பாப்பா கொண்டு போய் கொடுத்தா இப்போ பெரிய டாக்டர் வந்துடுவாங்க, அதை போய் நான் போய் பார்க்கணும். அதுவா வீட்டுக்கு போகிறேம்மா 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 இதே தான் வாயில் வருது ஒழிஞ்சு. அது இங்கே பிரசவ வார்டில் ஆ ஊன்னு கத்துறாங்கல்ல, அதை பார்த்துக்கிட்டு பாப்பா வந்து பயப்படுது, ரொம்ப பயப்படுது.
அழகழகா குழந்தைங்க, அழகழகா லட்டு லட்டா லட்டு லட்டா லட்டு லட்டா. போன வாட்டி போன வாட்டி பிள்ளைங்க பெற்றுக்குதுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம்னா ரொம்ப கஷ்டப்பட்டும் நிறைய பேர் வந்து இப்போ பெற்றுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கெல்லாம் இதாக இருக்குது. ஏகப்பட்ட பிரசவம் நான் அடுத்தவங்களுக்கு பார்த்துருக்கேன். பட்டு நமக்கு நம்ம பிள்ளைங்க நம்ம இதுன்னு பார்க்குறப்ப உடம்பெல்லாம் நடுங்குது. என்ன பண்ணுறது தெரியல. சரி, இன்றைக்கி நான் வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து பூரி கொண்டு போய் கொடுத்து ஊட்டி விட்டு பார்க்குறேன், சாப்பிட்றாளா என்னான்னு பூரியை ஊட்டி விட்டு பார்க்குறேன் நான். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகேவா?